வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நமக்கு எப்போவாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுன்னா அப்படியே பதறி போயிடுவோம். நம்ம உடனடியாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, யாருக்கும் ஏதாவது ஆச்சா, ஒன்றும் ஆலையே அப்படிங்கிற கேள்வி தான் வரும். ஆனால் இங்கே வந்து ஒரு நிஜமாகவே ஒரு துர்சம்பவம் நிகழ்ந்திருக்குங்க சிங்கப்பூரில். அதாவது ஒரு 7 வயது சிறுமி, 7 வயசு தான் ஆறுது அவளுக்கு, ஸ்கூலுக்கு போகக்கூடியவ. அவள் வந்து என்னென்னா ஒரு காண்டோமினியமில் பள்ளிக்கு செல்வதற்காக அந்த ஒரு கார் பார்க் இருக்கும் கீழே, அங்கே வந்து அந்த ஸ்கூல் பஸ் எல்லாம் உள்ளார வந்து குழந்தைங்களை பிக்கப் பண்ணிட்டு போகும். அங்கே நின்றுட்டு இருந்தாங்க ஒரு 7:30 மணி சுமாருக்கு, ஒரு 15th August. அப்போது வந்து அவங்க ஸ்கூல் பஸ் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே நிறையா ஸ்கூல் பஸ்ஸஸ் வரும் எல்லா குழந்தைங்களையும் பிக்கப் பண்ண. அப்போ இன்னொரு ஸ்கூல் பஸ் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க மேலே இடிச்சிடுச்சு. இடித்து அவங்க வந்து ஆன் the ஸ்பாட்லேயே அவங்க வந்து இறந்துடுறாங்க. இந்த 7 வயது குழந்தை. அந்த ஓட்டின்னு வந்த டிரைவர் வந்து 67 வயது முதியவரான். அந்த இடிச்சார் அவர். எப்படி நிகழுதுன்னு நமக்கே தெரியல. ஏன்னா கார் பார்க்னால் அங்கே ரொம்ப வேகமாக ஓடுற டிராஃபிக்லாம் கிடையாது, மினிமமாக தான் இருக்கும் அங்கே. ஆனால் செய்திகள்லேருந்து பார்த்தா இவர் வந்து என்னமோ அந்த ரிவர் வியூ மிரரை பார்த்துட்டே ஃப்ரண்ட்டில் ஓட்டிகிட்டு போயிருக்காராம். ஸோ முன்னால் நிற்கிற இந்த குழந்தைய வந்து அவர் கவனிக்க தவறிட்டாராம். அதாவது அவங்க அந்த குழந்தை வந்து கார் சக்கரத்தில் அடிபட்டு உள்ளார போன உடனே அப்போ தான் தெரியுதான் என்னமோ மாட்டிருச்சு சக்கரத்தில்னு. அப்புறம் தான் இறங்கி வந்து பார்க்குறாராம். பார்த்தாக்க இந்த குழந்தை வந்து சக்கரத்தில் மாட்டி பலியாயிடுது. இது ரொம்ப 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 ஒரு வயத்தறிச்சல் தரக்கூடிய செய்திங்க அது. இதை போல் ஒரு சோகமான நிகழ்ச்சி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நம்ம ஏதோ ரோட்டில் ஓடுறாங்க, நடு ரோட்டில் ஓடுறாங்க, டிராஃபிக்கில் அடிபட்டா அது வேறு விஷயம். அது இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் பஸ் வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, யூனிஃபார்மெல்லாம் போட்டுட்டு ஸ்கூல் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு சாக்ஸு ஷூ எல்லாம் போட்டு ரெடியாக நிற்கிறாங்க அப்படியே ஒரு மகிழ்ச்சியோடு. ஆனால் இந்த டயத்தில் ஒரு இந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்தது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது யாராலையுமே. 7 வயசு தான், இன்னும் அவங்களுக்கு 70 ஆண்டு காலம் அட்லீஸ்ட் வாழ்க்கை இருக்குது அவங்களுக்கு. தன்னுடைய தாய் தந்தை, ஒரே ஒரு சகோதரியாக, அப்புறம் தன்னுடைய மற்ற சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு குழந்தை. இந்த மாதிரி ஒரு 7 வயசில் உயிர் இழக்கிறதுங்கிறது வந்து இது ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படி இந்த மாதிரி ஒரு செயல் வந்து நடக்குது அப்படின்னு நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த காண்டோவை நாங்கள் போய் பார்த்தோம். இது வந்து செலக்டார் மால்னு ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் டோப்பியாரி காண்டோன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் நிகழ்ந்திருக்குது. நிறையா காண்டோஸ் இருக்குது சிங்கப்பூரில். அங்கெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்மெண்ட்டில் தான் கார் பார்க்கெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வெளியிலேருந்து வர்ற காரு அங்கே வந்து ட்ராப் பண்ணுவாங்க, இல்லை அந்த பேஸ்மெண்ட் உள்ளார போய் அந்த பர்டிகுலர் பிளாக் கீழே ட்ராப் பண்ணுவாங்க. ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் வேன் வந்துச்சுன்னா அங்கே வந்து பிக்கப் பண்ணணும், குழந்தைங்க வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் ரெகுலராக நடக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இத்தினூண்டு ஒரு என்க்ளோஸ்டு ஸ்பேஸில் நடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். அது அவங்களுடைய தாய் தந்தையருக்கு வந்து நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க வந்து அதாவது இந்த குழந்தை போட்டுட்டு போன அந்த ட்ரெஸ்ஸு, அவங்களோட ட்ரெஸ் இருக்கும், குழந்தையோட ட்ரெஸ்ஸு வீட்டில். அப்புறம் அவங்களுடைய ஸ்கூல் பேக் இருக்கும். அப்புறம் அவங்க இந்த பென்சில், பேனா, புக்கு, நோட் புக்கு அதெல்லாம் இருக்கும். அப்புறம் அவங்களோட விளையாட்டு சாமான் இருக்கும் வீட்டில். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதை பார்க்க பார்க்க அந்த பெற்றோர்களுக்கு வந்து அப்படியே மனவேதனை பொங்கி பொங்கி வரும். அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியறது. அவங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம். கடவுள் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குணத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்குது போல இருக்குது. இந்த இறந்த பொண்ணு பேர் வந்து நிவ்யான்னு பேர். அவங்களுக்கு வந்து இன்னொரு சகோதரியும் இருக்காங்க. அவங்க பேர் நவீனாவா. ஸோ இதில் வந்து அவங்க ஒரு டெத்து நியூஸ் போடுவாங்கல்ல, பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அப்படியே ஒரு துக்கத்தின் எல்லைக்கே போயிட்டோங்க நம்ம. அதாவது அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நிவ்யா 7 வயசு காலமாயிட்டாங்க, ஆங்கிலத்திலாம் போட்டிருக்காங்க. அப்புறம் Nivya is resting at this place, Nivya is leaving for இந்த கிரெமட்டோரியம் போட்டிருக்காங்க ஆன் this date அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஹர் பாடி is ரெஸ்டிங்னு சொல்கிறதுக்கே கூட மனசு வரல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சொந்த பெண் குழந்தை இல்லையா, அதை வந்து பாடின்னு சொல்கிறது இல்லை பிணம்னு சொல்கிறது கூட அவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கல. அதனால் Nivya is resting, Nivya is leaving tomorrow அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அப்பா நெஞ்சே புழிஞ்சு எடுத்துது. அந்த மாதிரி ஒரு சோகம் வந்து யாருக்குமே வரக்கூடாதுங்க. அதே நேரம் இந்த மாதிரி ஒரு 67 வயசு மிக்க ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டுறது, டாக்ஸி ஓட்டுறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யணும் கவர்மெண்ட். ஏன்னா அவங்கள பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்களுக்கு ரோட் ரூல்ஸ் எல்லாம் தெரியும், பக்காவாக டிராஃபிக் சயின்ஸ் அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மென்டல் கெப்பாசிட்டி வந்து அந்த மென்டல் அலர்ட்னஸ் இருக்கு இல்லையா, பிரெயின் அலர்ட்னஸ், அது வந்து கொஞ்சம் தடுமாறிடுங்க. வயசுனால தான் அது, வேறு எதுனாலும் இல்லை. வயசாக ஆக அந்த ஒரு இன்ஸ்டிங்க்டெல்லாம் போயிடும் அவங்களுக்கு. அதாவது இந்த பிரெயின் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ பாருங்களேன், அவர் வந்து ரியர் வியூ மிரரில் பார்த்துட்டே ஃப்ரண்ட்டில் ஓட்டிகிட்டு போயிருக்காரு.
நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஓட்டும்போது ஃப்ரண்ட்டு தானே பார்க்கணும், யார் நிற்கிறாங்க என்னென்னு. ரியர் வியூ ப்ராப்ளி அவருடைய அந்த குழந்தைங்கள்லாம் வருமா என்னன்னு சொல்லிட்டு அதுக்காக அவர் பார்த்துருக்காருன்னு தெரில. அவரோட ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் அவருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து குற்றம் குற்றம் தான். என்னவாக இருந்தாலும் அவர் தவறு செஞ்சிட்டாரு, அவரை கைது பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அதுக்கு உரிய தண்டனை கொடுப்பாங்க. அது வந்து அதுலேருந்து ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. எல்லாரும் அந்த அந்த இதை கோத்ரூ பண்ணி தான் ஆகணும். மேபி அவருக்கே கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும், இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்னு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இன்னுமே வந்து நிகழாமல் இருக்கணுங்க. அதான் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு 67 வயசு 70 வயசு இருக்கிறவங்களை வந்து இந்த ஸ்கூல் பஸ்ஸை ஓட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். ஒரு யங்ஸ்டர்ஸாக இருந்தால் பரவாயில்ல, அலர்ட்டாக இருப்பாங்க, பிரெயின் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். பட் ரொம்ப ஏஜ் ஆகிடுச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால் அவங்களுக்கு வந்து மீண்டும் நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தையும் வருத்தத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திடமான மனசை கொடுப்பாங்க, இந்த ஒரு ட்ராஜடியை ஏற்றுக்கிற மனசை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.